Hello friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல காலநிலை மாற்றம் மற்றும் உள்ளூர் சமூகத்தின் சமூகத்தின் மீது அதன் தாக்கம் இந்த டாபிக்ல தான் கட்டுரை பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அறிமுகம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நீங்க கண்டென்ட்டை வந்துட்டு நீங்க பேச்சு போட்டி கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சப்ஹெட்டிங்ஸ் இல்லாம பேச்சு போட்டிக்கு இந்த மாதிரி டாபிக்ஸ் போடாம பேச்சு போட்டிக்கு டைரக்டா கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அறிமுகம். இன்றைய உலகில் மிகப்பெரிய சவால்களில் ஒன்று காலநிலை மாற்றம் ஆகும். இது சுற்றுச்சூழலையே அல்லாமல் மக்களின் வாழ்க்கையையும் பெரிதும் பாதிக்கிறது. மையப்பகுதி. வெப்பநிலை உயர்வால் மழை முறைகள் மாற்றம் அடைகின்றன. விவசாயிகள் பயிர் இழப்பு, நீர் பற்றாக்குறை போன்ற சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். கடற்கரை பகுதிகள் கடல் மட்ட உயர்வால் ஆபத்தில் உள்ளன. மக்கள் உடல்நலக் கோளாறுகள் மற்றும் வாழ்வாதார இழப்பை சந்திக்கிறார்கள். பலர் வேலை வாய்ப்புக்காக நகரங்க நகரங்களுக்கு பெயர்கிறார்கள். முடிவு. காலநிலை மாற்றம் தொலைவிலுள்ள பிரச்சனை அல்ல, இப்போதே நடக்கிறது. மாசு குறைத்து, தண்ணீர் சேமித்து, மரங்கள் நடுவது ஒவ்வொருவரின் கடமையாகும். எதிர்கால தலைமுறைக்காக நமது பூமியை காப்போம். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கட்டுரை டாபிக் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல ஜேஎஸ்ஜே ஜெஸ்ஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.